மா, நீங்கள் என்னம்மா சமையல் செய்ய போறீங்க?
ஏமா இன்னைக்கு சேனக்கிழங்கு வறுவல்மா. இந்த மாதிரி சேனக்கிழங்கு நைனா கொண்டு வந்தாங்க.
ஆ, இது சேனக்கிழங்கா?
ஆ ஆமாம், சேனக்கிழங்கு.
உருண்டையாக இருக்குது இவ்வளோ பெருசுக்கு. ஆ ஆ, கட் பண்ணி வறுக்கிறதா?
இப்போ இதை கட் பண்ணிக்கிடுவோம், வறுக்கிறது.
சரிங்கம்மா.
இப்போ பாதி கிழங்கு தான் போட்டு சமைக்க போகிறோம். இந்த மாதிரி அறுத்தாச்சு ரெண்டா. இதை இப்போ நம்ம சின்ன சின்ன பீஸாக அறுத்துக்கிடுவோம்.
சரி.
நல்லா இந்த மாதிரி பட்டையெல்லாம் அப்படி சீச்சுக்கிறணும். சின்ன சின்ன பீஸாக நம்ம அறுத்து வச்சுக்கிறணும். இப்படி அறுத்துட்டு நல்லா அலசிட்டு ஒரு தடவைக்கு 3 தடவை அலசிட்டு இப்போ அடுப்பில் நல்லா வேக போட்டுக்கிறோம். உப்பு போட்டு வேக போட்டுக்கிடுவோம். அலசிட்டு வந்துடுவோம். மரத்தூள் அடுப்பில் மரத்தூள் பாருங்க,
ஆ, ஆமாம்.
சென்டரில் ஒரு பாட்டில் வச்சு மரத்தூள் அள்ளி போட்டு நல்லா இடிச்சுக்கிட்டோம்.
ஆ
இந்த இருக்கு ஒரு கேப்பு,
ஆ ஆ
இந்த கேப்பில் இந்த ஒரு விறகை வச்சு தான்
ஆ.
இந்த விறகை வச்சு இப்போ நம்ம அடுப்பு பற்ற வைக்க போகிறோம்.
ம்.
ஃபஸ்ட்டு நம்ம சேப்பங்கிழங்க வேக வச்சுக்கலாம்.
சரிங்க. ஆ
இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாமா?
ஆ, சரிங்கம்மா. சூடாக வச்சு தான் அடுப்பு பற்ற வைக்கணுமா எப்போதும்?
ஆமாம் ஆமாம், சும்மா நம்ம சமைக்கிறோம்ல முத முத விறகு அடுப்பில், அதுக்காக.
ஆமாம். சரிங்கம்மா. ம்
இப்போ இந்த சட்டியில் நம்ம இந்த காய் இந்த நல்லா அலசிட்டு வச்சுருக்கோம் பாருங்க சேனக்கிழங்கு.
ம். ஆ
இந்த மாதிரி அறுத்துக்கிறோம்.
ஆ,
இப்போ நம்ம இதில் ஒரு ஆவி காட்டிக்கிடுவோம்.
சரிங்கம்மா.
தண்ணி கொஞ்சம் தான் ஊற்ற, நிறையா ஊற்றக்கூடாது.
ஆ.
நான் சொன்ன மாதிரி தானே.
ம்.
உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம்.
ஆ, சரிங்கம்மா. ஆ
நல்லா வேகட்டும், மூடியை போட்டால் வேகட்டும். இப்போ நல்லா இப்படி வெந்துருச்சுமா.
ஆ, சரிங்கம்மா.
இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு இது எப்படி வறுக்கிறதுன்னு சொல்கிறேன்.
ஆ, சரிங்கம்மா. ஆ, சரிங்கம்மா. வெந்துடுச்சா?
ஆ, நல்லா வந்துருச்சு.
சரிங்க.
சட்டி காயட்டும்.
ஆ, சரிங்கம்மா.
காய்ச்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆ, சரி.
கடல் பருப்பு போட்டுக்கிறேன்.
அம்மா, கடுகு பொரிஞ்சிருச்சுமா.
ரொம்ப பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு, வெடிக்குது பாருங்க, கட கட கடன்னு.
ஆ, ஆமாம்.
கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ஆ சரிங்கம்மா. இந்த வேக வச்ச கிழங்க போடணுமாம்மா?
ஆமாம், சேனக்கிழங்கு.
ம்.
இப்போ இதுக்கு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி தூள், மிளகாத்தூள் போட்டுக்கிட்டோம்.
ஆ.
மிளகாத்தூள் மல்லி எல்லாம் கலந்து அரைச்சது தான்.
ஆ சரிங்கம்மா. தேவையான அளவு உப்பு போடணுமா? போடுங்க.
நம்ம காய் வேகும் போதே உப்பு போட்டாச்சு. இதை அரிஞ்சு போட்டோம்ல, அலசி வேக வச்சோம்ல, அப்போவே நான் உப்பு போட்டேன்.
ஆமாம். சரிங்கம்மா.
அதனால அந்த உப்பே அதுக்கு சரியாக இருக்கும். நம்ம தண்ணியெல்லாம் வடிகட்டல, அதனால அந்த உப்பே அதுக்கு சரியாக இருக்கும்.
ஆ. சரிங்கம்மா.
இப்போ சேனக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சுமா.
ஆ சரிங்கம்மா.
இறக்கலாமா?
ஆ இறக்கிக்கலாம்.
இப்படி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆ சரிங்கம்மா. அம்மா என்ன தட்டிக்கிட்டு இருக்கீங்க?
பூண்டு மிளகு ஜீரகம்மா.
பூண்டு மிளகு ஜீரகமா?
இந்த ரசத்துக்கு இது அப்படியே மிளகா, பச்சை மிளகாயோ வர மிளகாயோ கிள்ளி போட்டு தாளிச்சோம்னா ரசம் சூப்பராக இருக்கும்.
ஆ. ஆ.
இந்த பாருங்க, புளியும் ஊற வச்சுருக்கேன்.
சரிங்கம்மா. ஆ.
மாதிரியா ரசம் தாளிச்சுக்கிறோமா?
ஆ என்னங்கம்மா? ஆ ரசம் வைக்க போகிறீங்களா அந்த சட்டியில்?
ஆமாம்மா.
சரிங்கம்மா.
காஞ்சிருச்சுமா?
எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சாம்மா?
கடுகு போட்டுக்கலாம்.
ஆ சரிங்கம்மா.
அப்புறம் நம்ம ரசத்துக்கு நுணுக்கி வச்சிருக்கோம்ல, மிளகு ஜீரகம் பூண்டு எல்லாத்தையும் போட்டுக்கலாம்.
ஆமாம்.
ஒரு கிண்டல கொடுத்துக்குருவோம்.
ஆ கொடுங்க.
கருவேப்பிள்ளையும் ஒரு பச்சை மிளகாயும்
ஆ. ஆ சரி. ம்.
புளியும் தக்காளியும், புளியை நல்லா வடிகட்டிட்டு தக்காளி அதில் போட்டுக்கிட்டேன்.
ஆ.
இப்போ தக்காளி அதிலே போட்டு நல்லா அப்படி ஒரு பெண்ணை அப்படி பிணைஞ்சு விட்டுட்டு ஊற்ற வேண்டியதுதான்.
ஆ. நல்லா கரைச்சிக்கணும்.
ஆமாம், நல்லா கரைச்சிக்கணும். வாசனை எப்படி வருது பாரு.
சூப்பராக இருக்குமா ரசம் வாசனம். ஆ சொல்லுங்கம்மா.
இப்போ ரசத்துக்கு பெருங்காயத்தூள், நல்லா பெருங்காயத்தூள் வந்து ஜீரண சக்தியாகும், உடம்புக்கு நல்லது, வயிற்றுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது, வாய்வெல்லாம் இருக்காது.
ஆ. ஆ. ஆ.
அதனால பெருங்காயத்தூள் ரசத்துக்கு போட்டுக்கிட்டோம்.
ஆ.
அப்புறம் தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம்.
ஆ சரிங்கம்மா. ஆ சரி.
மஞ்சத்தூள் கொஞ்சம்.
ஆ சரிங்கம்மா.
இப்போ இது நல்லா முறை கட்டணும்னா கொத்தமல்லி இலை இருந்தால் கொத்தமல்லி இலை நம்ம போட்டுக்கலாம். மல்லி இலை போட்டால் நல்லா வாசமாக இருக்கும்.
ஆ. ஆ சரிங்கம்மா.
பாப்பா, ரசம் வந்து கொதிக்கக்கூடாது, நல்லா அப்படி முறை கட்டணும்.
ஆ சொல்லுங்கம்மா. ஆ. ஆ அப்போ தான் அந்த கொத்தமல்லி இலைய போடணுமாம்மா?
ஆமாம், போட்டு நல்லா அப்படி வச்சுட்டு,
ம். ம். ஒரு கிண்டி கிண்டி விட்டுறணும்.
ஆமாம்
திரும்ப நுர வந்தோடனே.
ஆமாம், நல்லா முறை கட்டணும்.
சரிங்கம்மா. ம்.
ரசம் நல்லா காஞ்சிருச்சு பாப்பா.
ஆ சரிங்கம்மா.
ரசத்தை இறக்கிடுவோம். நல்லா முறை கட்டிட்டாங்க பாரு.
ஆமாம்மா.
இப்போ ஒலைய போட்டுக்குருவோம்.
ஆ சரி.
இப்போ வந்து நம்ம சேனக்கிழங்கு வறுத்தாச்சு, ரசம் வச்சாச்சு, இப்போ ஒலைய வச்சுருக்கோம்.
ஆ. ஆ. ஆ.
சாதம் வடிச்சுக்கிடுவோம்.
ஆ சரிங்கம்மா.
அரிசியை நல்லா கழுவிக்கிட்டேன். கடையில் வாங்கின அரிசி தான். இப்போ ஒலையும் நல்லா கொதிச்சுட்டாங்க. நம்ம அரிசியை போடுவோம். பாருங்கள், ஒலை நல்லா கொதிச்சுட்டாங்க. இப்போ உப்பு போட்டுக்கிடுவோம். நாங்கள் வந்து சோற்றுல உப்பு போட்டு தாம்மா வடிப்போம்.
ஆ சரிங்கம்மா.
எல்லாருமே இப்படிதான் இருப்பாங்க.
சாதம் வெந்துருச்சுமா?
வெந்துருச்சாம்மா?
அங்கே பாருங்க, இப்படி பார்த்துட்டு இப்படி ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதங்கிறாங்க.
சரி. ஆ.
நசுக்கிடுச்சு பாரு.
ஆமாம்.
இப்போ வடிச்சு விட்டுக்குருவோம்.
ஆ சரிங்க.
அம்மிக்கல்லையும் கறி ஓட்டாது. இப்படி வடிக்கிறது நல்லது.
அப்படியா? பாய்.